வணக்கம், இது உங்கள் Action4. உடனடி செய்திகளுக்கு எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நாகர்கோவில் விரைவு எக்ஸ்பிரஸ் ரயிலை தினசரி விட கோரிக்கை. தமிழ் டிரைவர்கள் சங்கத்தின் சார்பாக தாயகத்தில் இருந்து வருகை தந்த கல்லிடைக்குறிச்சி ரயில் பயணிகள் நலசங்க தலைவர் கவிஞர் கல்லிடை குயில் உமர் ஃபாரூக் அவர்களுக்கு தமிழ் டிரைவர்கள் சங்கத்தின் சார்பாக பாராட்டு விழா நடந்தது. செல்லக்கூடிய நாகர்கோவில் எக்ஸ்பிரஸ் தினமும் விட வேண்டும் என்ற கோரிக்கையையும், சாளுக்கியா எக்ஸ்பிரஸ் திருநெல்வேலியில் இருந்து செங்கோட்டை வரை நீடிக்க வேண்டும் என்ற அந்த கோரிக்கையையும் GST Chhatrapati Sivaji terminal central railway உயர் அதிகாரிகளை சந்தித்து மனு கொடுக்க வந்துள்ளார். இன்று பகல் 11 மணி அளவில் உயர் அதிகாரிகளை சந்தித்து மனு கொடுத்துள்ளார். அவர்களை பாராட்டி தமிழ் டிரைவர்கள் சங்கத்தின் சார்பாக சங்கத்தின் தலைவர் ஆர். ரவிரஜினி அவர்கள் சால்வை அணிவித்து பூங்கொத்து கொடுத்து வாழ்த்து தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் தென்னிந்திய ஆதித்ரா மகாஜன சங்கத்தின் தலைவர் திரு KV Ashokkumar அவர்கள், திமுக கழகத்தின் முன்னோடி NV Shanmugarajan, Periyar கழகத்தின் தலைவர் பே கணேசன், கல்லிடைக்குறிச்சி ரயில் பயணிகள் நல சங்கத்தின் ஆலோசகர் அபுல் ஹசன், தமிழ் டிரைவர்கள் சங்கத்தின் துணைச் செயலாளர்கள் சேர்மன் SD Kannan, சங்கத்தின் வருங்கால எம் ராஜன், முத்துராமன், தா சே குமார், வில்லியம் கண்ணன், வடிவேலு ஆகியோர் விழாவில் கலந்து கொண்டு சிறப்பு செய்தார்கள்.
நாகர்கோவில் வண்டியை சூப்பர் ஃபாஸ்ட் ஆக்க வேண்டும். நம்மளுக்கு எக்ஸ்பிரஸ் வண்டியே வண்டி ஓடிக்கொண்டு இருக்கிறது. எக்ஸ்பிரஸ் வண்டியே ஓடிக்கொண்டு இருக்கிறது. சூப்பர் ஃபாஸ்ட் வண்டி ஒரே ஒரு வண்டி தான் இருக்கு வாரத்தில் ஒரு நாள். நாகர்கோவில் வண்டியை சூப்பர் ஃபாஸ்ட் ஆக்க வேண்டும் மற்றும் இன்னும் சாளுக்கியா வண்டியை சூப்பர் ஃபாஸ்ட் ஆக்க வேண்டும். இந்த இரண்டையும் ஆக்கிவிட்டார்கள் என்றால் நம்மளுக்கு சூப்பர் ஃபாஸ்ட் வண்டி 3 வண்டி ஆகிறது. அது மக்களுக்கு நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லா மக்களுக்கும், சேலம் வரை போறவர்களுக்கு, நம்மளுக்கு இந்த தென் மாவட்டங்களுக்கு நல்ல சிறப்பாக அமையும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மூணு பாயிண்ட். நாகர்கோவில் வண்டி வந்த உடனே கிளம்புது. அதுல நிறைய மக்களுக்கு, நம்மளுக்கு லோக்கல் பப்ளிக், கல்யாண் டோம்பிவிலி இருக்கவங்க நிறைய பேர் ஏறி இருந்தாங்க. பிரச்சனைகள் வருது, சண்டை வருது, சில நேரம் அடிப்படை சண்டை வந்துடுது. அதை நம்ம குறிக்கோள் காட்டி நம்ம மக்களுக்குள்ளேயே சண்டை வர வேண்டியது இருக்கு. அதனால பெஸ்ட் கிளப்புற மாதிரி இல்லை என்றால் காலையில 8:30 மணிக்கு வீரர்ல இருந்து எல்லா மக்களும் வந்துடலாம். லோக்கல் ட்ரெயின் பிடிச்சி ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எல்லாம் நம்ம பாம்பேக்குள்ள தான் இருக்கும். அதனால காலையில 8:30 மணிக்கு கிளம்பக்கூடியதாக நாகர்கோவில் வண்டி அமைந்தால் இடைவெளியில நம்ம குறுக்குவாடி பக்கத்துல களவுகள் எந்த பிரச்சனையும் இருக்காது.
அந்த பாயிண்டை நாங்கள் முன்வைக்கிறோம். குருட்டாடி பக்கத்தில் நிறைய களவுகள், நிறைய பிரச்சனைகள், அடித்தடி பிரச்சனைகள், தூக்கத்தில் நிறைய பெட்டி எல்லாம் களவு போகிறது. இன்னொரு விஷயம், நாகர்கோவில் வண்டி வந்தோம்னா க்ளீன் பண்ணி நம்ம நீட்டாக அனுப்புறாங்க. தண்ணி நிறச்சி இங்கே வந்து உடனே வர போகிறதுனால க்ளீன் பண்ண மாட்டேங்காங்க. பிரச்சனைகள் S7 6 5 3 2 இதெல்லாம் தண்ணியே இருக்க மாட்டேங்குது. பிரச்சனைகள் போகிற இங்கே வந்து வர்ற நேரத்துல இருந்து கிளம்புற நேரம் தண்ணியே இருக்க மாட்டேங்குது. பிரச்சனைகள் ஏதோ சாப்பிடுற வண்டியை கை கழுவ தூக்குது, ஆனால் ஃபர்ஸ்ட் ஒன்று தண்ணியே இருக்க மாட்டேங்குது. பூனா போய் தண்ணி நிறைக்க மாட்டேங்காங்க. வர்ற வண்டி நாகர்கோவில் வண்டி பூனால நிற்கு, ஆனால் நிற்க சொல்லியும் அங்கே தண்ணி நிறைக்கலாம். ஒரு 10 நிமிஷமோ 20 நிமிஷம் தண்ணி நிறைக்கலாம் எல்லா டப்புலையும். சரி, இல்லைன்னா அங்கேருந்து வண்டி கிளம்புது உடனே பூனால தண்ணி நிறைக்கலாம். பூனால ஒரு 20 நிமிஷம் நிப்பாட்டினாலும் தண்ணி நிறைக்கலாம், அங்கே நிறைக்க மாட்டேங்காங்க. உடனே வண்டி கிளம்பிடுது. இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று நான் மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். என்னை பேச அழைத்த ரவிரஜினி சார் அண்ணன் அவர்களுக்கும் மற்ற அனைத்து உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
திருநெல்வேலி எக்ஸ்பிரஸ் கண்டிப்பாக நான் பெருமையுடன் கூறுகிறதுனா மும்பை தமிழக ரயில் பயணிகளின் சங்கத்தின் முயற்சியால் அது ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது என்பதை பெருமையுடன் கூறுகின்றோம். அந்த வகையில் மும்பை தமிழக ரயில் பயணி சங்கத்திற்கு என்னுடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்வதோடு மதிப்புக்குரிய ஐயா உமர் ஃபாரூக் அவர்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்வது, நீங்கள் கூறியது போல் நாங்களும் நீங்கள் கூறிய அதே கோரிக்கையை தான் கிட்டத்தட்ட 15 ஆண்டுகளாக முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். இருந்தும் இதுவரையில் எந்த பலனும் கிடைக்கவில்லை என்பதை மிக வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். காரணம், மும்பை நாகர்கோவில் எக்ஸ்பிரஸ் என்பது அதன் பின்பு திருப்பதி வழியாக ஒரு ரயில் விடப்படுகிறது. அது என்னை பொறுத்தவரை இந்த நாகர்கோவில் எக்ஸ்பிரஸ் தினமும் செல்கிறது என்றால் அந்த ரயில் வண்டி தேவையில்லை என்று என்னுடைய கருத்து. மும்பை நாகர்கோவில் வயா திருப்பதி அந்த வண்டி 3651 என்று நினைக்கிறேன், 5154.
ரேணிகுண்டா வழியா.
நம்ம நாகர்கோவில் எக்ஸ்பிரஸ் டெய்லி போகுது அப்படின்னா அந்த வண்டி அதிகமாக தேவை இருக்காது. எனவே அதை நிறுத்திவிட்டு இந்த நாகர்கோவில் வண்டியை தினமும் நடத்த வேண்டும். அதே நேரத்தில் மும்பையிலிருந்து இயக்கப்பட்டு வந்த கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸ் அதை பூனேக்கு அப்புறம் அது இங்கே வரதில்லை. அதுலேயும் நம்முடைய தமிழ்நாட்டு பயணிகள் பயணம் செய்து வருகிறார்கள். அவர்களுக்கும் அது வசதியாக இருக்கும். எனவே அந்த ரயிலையும் மும்பை வரை நீட்டிப்பதற்காக கடிதம் கொடுத்துள்ளோம். மும்பை மாநகரத்தில் இருக்கின்ற அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவருக்கும் நாங்கள் கடிதம் எழுதியுள்ளோம். குறிப்பாக நாளை மதிப்புக்குரிய நமது முன்னாள் தாராவி சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் வர்ஷாதாய் காய்கோட் அவர்களும் தற்பொழுது பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு நாளை ரயில் பயணிகள் சங்கத்தின் சார்பாக தீபாவளி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு அவர்களுக்கு அந்த மனுவை கொடுப்பதற்கு எழுதி வைத்துள்ளோம். அதையும் நாளை காலை நாங்கள் செல்ல இருக்கின்றோம். அதையும் தங்களை தெரிவித்துக் கொண்டு எங்களுடைய ரயில் பயணிகள் சங்கத்தின் மதிப்புக்குரிய செயலாளர் மதிப்புக்குரிய அப்பாத்தார் அவர்களை நாம் பாராட்ட
அவர்களோடு தான் எங்களுடைய பயணங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. தமிழகத்தை பொறுத்தவரை, கல்லிடைக்குறிச்சியை பொறுத்தவரை முத்துப்பாண்டியனுடைய எந்த நிகழ்ச்சியானாலும் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அந்த தலைவரை அழைத்து நிகழ்ச்சி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நாங்கள்லாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். எதிர்காலத்தில் நாங்கள்லாம் கல்லிடைக்குறிச்சிக்கு வந்தால் நிச்சயமாக உங்களோடு சேர்ந்து பணியாற்றுவோம் என்று நல்ல நேரத்தில் கூறிக்கொண்டு.
ஏற்புரையாற்ற அவருடைய பயணம் காலையிலே சென்னையிலிருந்து விமானம் மூலமாக மும்பை வந்தார்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Action4 news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.